வணக்கம் மாணவர்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம இன்றைக்கு இந்த காணொளி மூலமாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எட்டாம் வகுப்பு தமிழ் இயல் ஆறில் இருக்கக்கூடிய மொழியை ஆள்வோம் அந்த பகுதியை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். மொழியை ஆள்வோம் அதில் வந்து ஃபஸ்ட்டு கேட்கிறதற்காக கொடுத்துருக்காங்க. நெசவு தொழில் குறித்த நாட்டுப்புற பாடல்களை கேட்டு மகிழ்க. அதாவது நெசவு தொழிலை பற்றி நம்ம துணை பாடத்தில் பார்த்தோம். அதை குறித்து நாட்டுப்புற பாடல் வடிவில் வந்து கேட்க சொல்லியிருக்கிறாங்க. கீழ்காணும் தலைப்புகளுள் ஒன்று பற்றி இரண்டு நிமிடம் பேசுக. இது வந்து பேச்சாற்றலை வளர்ப்பதற்காக. ஃபஸ்ட்டு வந்து உழவும் நெசவும் அது குறித்து நம்ம பேசணும். ரெண்டாவது வந்து தொழில்கள் பலவிதம். இது வந்து ஃபஸ்ட்டு நெசவும் உழவு தொழில் அந்த ரெண்டையும் பற்றி நமக்கு தெரிந்ததை வந்து பேச்சு இதில் வந்து சொல்லணும். ரெண்டாவது வந்து தொழில்கள் பலவிதம், எல்லா தொழிலை பற்றியுமே ஏதாவது ஒரு தொழிலை கூட பற்றி நீங்கள் பேசலாம். அடுத்தது வந்து சொல்ல கேட்டு எழுதுக. இது வந்து எழுதுவதற்கானது. பூமிக்குள் புதைந்த தாவர இனங்களும் விலங்கினங்களும் அழுகி மட்கி பழுப்பு நிலக்கரியாக மாறுகின்றன. இது மின் உலைகளிலும் ஊது உலைகளிலும் எரிபொருளாக பயன்படுகிறது. உலோக உருக்கு தொழிலிலும் பயன்படுகிறது. தமிழ்நாட்டில் கடலூர் மாவட்டம் நெய்வேலியிலும் புதுச்சேரியின் சில பகுதிகளிலும் பழுப்பு நிலக்கரி கிடைக்கிறது. இது தஞ்சை, பெரம்பலூர், சிவகங்கை, நீலகிரி, திண்டுக்கல், திருவள்ளூர், கன்னியாகுமரி மாவட்டத்திலும் குறைந்த அளவு காணப்படுகிறது. நெய்வேலியில் பழுப்பு நிலக்கரி சுரங்கம் உள்ளது. இங்கு கிடைக்கும் நிலக்கரி அனல் மின்சாரம் தயாரிக்க உதவுகிறது. அதாவது இதில் எல்லா வார்த்தைகளை வந்து ஒருத்தர் சொல்ல நீங்கள் வந்து எழுதணும். அதாவது அதனுடைய பிழை இல்லா பிழைகள் இல்லாமல் எழுதுவதற்காக இதை கொடுத்துருக்காங்க. அடுத்தது அறிந்து பயன்படுத்துவோம். இது வந்து மரபு தொடர்கள். நாம் பேச்சிலும் எழுத்திலும் சில மரபு தொடர்களை பயன்படுத்துகிறோம். அத்தொடர்கள் நம்முடைய கருத்துக்களுக்கு வலு சேர்க்கின்றன. சில மல் மரபு தொடர்களுக்கு நேரடி பொருள் கொள்ளாமல் அவற்றின் உட்பொருளை அறிந்து பயன்படுத்த வேண்டும். எடுத்துக்காட்டாக திண்டுக்கல் பூக்கள் உற்பத்தியில் கொடி கட்டி பறக்கும் நகரமாக விளங்குகிறது. இப்போ இதில் வந்து கொடி கட்டி பறக்கும் நகரம் அப்படின்னா கொடி கட்டி பறக்கிறது அப்படி அர்த்தம் கிடையாது. அது என்னது? புகழ் பெற்று விளங்குதல். அதனுடைய புகழை தான் அப்படி சொல்லியிருக்காங்க. அந்த புகழ் வந்து எல்லா இடமும் பரவுகிறது, அதை தான் அப்படி சொல்லியிருக்காங்க. அவர் ஓர் அவசர குடுக்கை. அவசர குடுக்கை அப்படின்னா என்னென்னா சீக்கிரமாக எந்த ஒரு செயலையும் எண்ணி பார்க்காமல் யோசிக்காமல் ஆராயாமல் செய்யக்கூடியதை தான் அவசர குடுக்கை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இதில் வந்து இந்த வார்த்தைகள் கொடுத்தா அதற்கு ஏற்ற சொற்றொடர்களை நம்ம உருவாக்கணும். பாருங்க, இப்போ வந்து பின்வரும் மரபு தொடர்களை பொருளோடு பொருத்துக. அதாவது இப்போ பாருங்க, ஆயிரங்காலத்து பயிர். இதுக்கு சரியான விடை எதுவாக இருக்கும்? ஃபர்ஸ்ட்ல இயலாத செயல் கொடுத்துருக்காங்க. ஆராய்ந்து பாராமல் இருப்பது போல் தோன்றும் ஆனால் இருக்காது, நீண்ட காலமாக இருப்பது, விரைந்து வெளியேறுதல். அப்போ ஆயிரங்காலத்து பயிர்னா ஆயிரம் ஆண்டுகள். அப்போ அது வந்து எதுக்கு ஒப்பிடுவாங்க? நீண்ட காலமாக இருப்பது. இதுதான் சரியான விடையாக இருக்கும், ஆயிரங்காலத்து பயிர்.
அடுத்தது கல்லில் நார் உரித்தல். கல்லில் நார் உரிக்க முடியுமா? முடியாத ஒரு செயல். அப்போ இதுக்கு கரெக்டான விடை வந்து இயலாத செயல். கம்பி நீட்டுதல். கம்பி நீட்டுதல் அப்படின்னா கம்பி நீட்டும் போது என்ன செய்யாது? விரைவாக வெளியேறும். கம்பிங்கிறது நீளமாக இருக்கக்கூடியது, அப்போ விரைந்து வெளியேறுதல். கானல் நீர். கானல் நீர் அப்படின்னா நமக்கு தொலை தூரத்தில் நீர் இருப்பது மாதிரியே தோன்றும், ஆனால் இருக்காது. அப்போ இதுக்கு என்ன சரியான விடையாக இருக்கும்? இருப்பது போல் தோன்றும், ஆனால் இருக்காது. கண்ணை மூடிக்கொண்டு. கண்ணை மூடிக்கொண்டு அப்படின்னா கண்ணை மூடுறது கிடையாது, ஆராயாமல் செய்யக்கூடிய ஒரு விஷயத்த சொல்றது. அப்போ ஆராய்ந்து பாராமல், இதுதான் சரியான விடை. அடுத்தது அதே இதுதான் மரபு தொடர்களை தொடரில் அமைத்து எழுத சொல்லியிருக்காங்க. வாழையடி வாழையாக. இப்போ வாழையடி வாழையாகனா தலைமுறை தலைமுறையாக அப்படின்னு சொல்லி பொருள் கொள்ளலாம். முகலாய மன்னர்கள் வாழையடி வாழையாக இந்தியாவை ஆட்சி செய்தனர். அவங்களுடைய அந்த மன்னர்கள் வந்து வாழையடி வாழையாக அவங்க தலைமுறைகள் ஒவ்வொரு தலைமுறை வர வர அவங்க வந்து அந்த இதில் உள்ள மன்னர்கள் ஆட்சி செய்தாங்க. முதலை கண்ணீர். முதலை கண்ணீர்னா அப்படின்னா பொய்யாக நடிக்கிறது. காவலரிடம் மாட்டிக்கொண்ட திருடன் தான் திருடவில்லை என்று முதலை கண்ணீர் வடித்தான். அதாவது பொய்யா நடிக்கிறது தான் இதனுடைய பொருள். காவலரிடம் மாட்டிக்கொண்ட திருடன் தான் திருடவில்லை அப்படின்னு தான் என்ன செய்வான் அவன் வந்து அந்த இதை வந்து வெளிக்கொணர்றது. தான் திருடவில்லை என்று முதலை கண்ணீர் வடித்தான். எடுப்பார் கைப்பிள்ளை. அதாவது சுயமாக சிந்திக்கக்கூடிய ஆற்றல் இல்லாமல் யார் என்ன சொன்னாலும் நம்புறது. இப்போ ரகு சுயமாக யோசிக்காமல் எடுப்பார் கைப்பிள்ளை போல செயல்படுகிறான். இப்போ சுயமாக சிந்திக்க சிந்திக்காதவங்கள எடுப்பார் கைப்பிள்ளை அப்படிங்கிற வார்த்தையை சொல்லுவாங்க. ரகு சுயமாக யோசிக்காமல் எடுப்பார் கைப்பிள்ளை போல செயல்படுகிறான். அடுத்தது இது வந்து மொழியோடு விளையாட்டுள்ளதான். ஊர்களையும் அவற்றின் சிறப்புகளையும் அறிவோம். இது வந்து குறுக்கெழுத்து புதிர் மாதிரி. இடமிருந்து வலம். இப்போ வந்து ஒவ்வொரு இடத்தினுடைய பெயர் கொடுத்துருக்காங்க, அதனுடைய சிறப்புகளை நம்ம கட்டத்துக்குள்ளே எழுதணும். சிவகாசி இடமிருந்து வலம் எழுதக்கூடியது. திருப்பாச்சி. திரு சிவகாசியில் என்ன சிறப்பு? பட்டாசு. திருப்பாச்சியில் அதே மாதிரி என்னென்னு எழுதணும். திருநெல்வேலி, கோவில்பட்டி, மதுரை, பண்ருட்டி, தஞ்சாவூர், மணப்பாறை, காஞ்சிபுரம், சேலம், பழனி, தூத்துக்குடி, ஸ்ரீவில்லிபுத்தூர், திண்டுக்கல். இப்போ இதனுடைய சிறப்புகளை எல்லாம் நம்ம கட்டத்துக்குள்ளே எழுத போகிறோம். சிவகாசியினுடைய சிறப்பு என்ன? பட்டாசு. அடுத்தது திருப்பாச்சி. திருப்பாச்சியில் என்ன சிறப்பு? அரிவாள். அப்போது ஐந்துன்னு கொடுத்துருக்க இடத்துல நம்ம என்ன செய்யணும்? இடமிருந்து வலம் அரிவாள் அப்படின்னு எழுதுறோம். திருநெல்வேலி. திருநெல்வேலியோட சிறப்பு என்னது? அல்வா. அப்போது ஏழுன்னு போட்டிருப்பாங்க பாருங்க. ஏழுன்னு போட்டிருக்கக்கூடிய இடத்துல இடமிருந்து வலம் வந்து நம்ம எழுதணும், அல்வா. அடுத்தது கோவில்பட்டி. கோவில்பட்டியோட சிறப்பு வந்து கடலை மிட்டாய். அப்போ பன்னிரெண்டுன்னு போட்டிருக்க இடத்துல லாஸ்ட் இருக்கு கடலை மிட்டாய் எழுதியாச்சு. அப்புறம் வலம் இருந்து இடம் மூன்று பாருங்க.
மதுரை, மதுரையோட சிறப்பு என்ன? மல்லி. வலமிருந்து இடம் எழுதியிருக்கிறாங்க. அப்புறம் வந்து பன்ருட்டி, பன்ருட்டியில் வந்து பஞ்சாமிர்தம் ஸ்பெஷல். அப்போ வந்து பன்ருட்டி அப்படிங்கிற சாரி பன்ருட்டியில் வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எழுதணும். பன்ருட்டியோட ஸ்பெஷல் என்ன பாருங்கள், நாலாவதுன்னு கொடுத்துருப்பாங்க. நாலுன்னு கொடுத்துருக்க இடத்துல நம்ம எழுதணும் பலாப்பழம், வலமிருந்து வ இடம். அப்புறம் வந்து தஞ்சாவூர், தஞ்சாவூரோட சிறப்பு என்ன அப்படின்னு நம்ம எழுதணும். ஒன்பதுன்னு போட்டிருக்கக்கூடிய இடத்துல இருக்கும். ஒன் ஒன்பதோட இது என்னது பாருங்கள், தலையாட்டி பொம்மை, தஞ்சாவூர் ஸ்பெஷல். பத்து வந்து மணப்பாறை, மணப்பாறையில் என்ன ஸ்பெஷல்? முறுக்கு. அப்போ மணப்பாறையில் வந்து நம்ம என்ன எழுதணும்? முறுக்கு அப்படின்னு எழுதணும். மேலிருந்து கீழ், காஞ்சிபுரத்தோட சிறப்பு வந்து பட்டுப்புடவை, மேலிருந்து கீழ். அப்புறம் வந்து சேலம், சேலத்தோட சிறப்பு என்ன? மாம்பழம். பழனி பஞ்சாமிர்தம். தூத்துக்குடி முத்து, தூத்துக்குடியில் என்ன சிறப்பு? முத்து, சாரி உப்பு. உப்பு வந்து அப்போது நம்ம கீழிருந்து மேலே எழுதணும். ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு வந்து என்ன எழுதணும்? எட்டாவது இருக்குது பாருங்கள், என்ன எழுதலாம்? ஸ்ரீவில்லிபுத்தூர் வந்து பால்கோவா. திண்டுக்கல் வந்து பூட்டு. இப்போ நம்ம கீழிருந்து மேலே எழுதணும். தூத்துக்குடிக்கு வந்து முத்தும் எழுதலாம், உப்பும் எழுதலாம், ரெண்டுமே அங்கே சிறப்பு வாய்ந்ததாக இருக்கக்கூடியது. இப்போ வந்து கலைச்சொல் அறிவோம். இப்போ வந்து அதில் வந்து நம்ம தமிழ் வார்த்தைகளுக்கு இணையான ஆங்கில சொற்களை எழுதணும். சரியா? நூல் கொடுத்துருக்காங்க, தறி, பால் பண்ணை, தோல் பதனிடுதல், தையல், ஆலை, சாயமேற்றுதல், ஆயத்தாடு. இதுக்கான ஆங்கில வார்த்தைகளை நம்ம எழுதணும். இதுதான் இதனுடைய பகுதி முழுவதுமே நம்ம முடிச்சிட்டோம். ரெண்டாவது டேர்ம் போர்ஷன் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இதை நல்லா படிங்க. சரியா? Thank you.